வணக்கம் பக்தர்களே! திருவண்ணாமலை கிரிவல பாதையில் உள்ள முதலாவது அஷ்டலிங்கம் இந்திரலிங்கம் பற்றிய அதிசயமான வரலாறும் ஆன்மீகச் சிறப்பும் தெரிந்து கொள்ள உங்களை வரவேற்கிறோம். அஷ்டலிங்கத்தை வரலாறுக புராண கதைகள் சொல்லும்போது இந்த லிங்கத்தை தேவர்கள் அரசன் இந்திரன்தான் நிறுவியதாக கூறுகின்றன. ஒரு காலத்தில் தனது அதிகாரம் மற்றும் புகழால் ஆணவம் மேலோங்கியிருந்த இந்திரன் அதை சரி செய்ய திருவண்ணாமலைக்கு வந்து கிரிவலம் செய்தார். அப்போது அவர் உணர்ந்தார், நான் உலகின் தலைவனாக இருந்தாலும் சிவபெருமானின் திருவடிகளுக்கு முன் ஒன்றுமில்லை என்று. அந்த உணர்வுடன் இந்த லிங்கத்தை நிறுவி சிவனை வணங்கினார். இந்த லிங்கத்தில் வழிபாடு செய்வதால் ஆணவம் விலகும், செல்வமும் புகழும் சேரும் என நம்பப்படுகிறது. ஆன்மீக முக்கியத்துவம் சாதி இந்திரலிங்கம் கிழக்கு திசையில் இருக்கிறது. கிழக்கு திசை என்பது சூரிய சக்தியை பிரதிபலிக்கும் திசை. அதனால் இங்கு வணங்குவது புத்திசாலித்தனம், ஒளி, முன்னேற்றம் தரும். பிரத்யேக பலன்கள் கோடி நியாயமான வெற்றிகளை அடைய உதவும். தாழ்மை பிறக்கும், குடும்பத்திலும் தொழிலிலும் புகழ் பெருகும். அர்ச்சனை முறை, சிறப்பு நாட்கள். இந்த லிங்கத்தில் வழிபாடு செய்யும்போது வில்வ இலை சமர்ப்பிக்க வேண்டும். ஓம் நம சிவாய ஜபம் 108 முறை சொல்வது சிறப்பு. அர்ச்சனை செய்ய சிறப்பான நாட்கள் திங்கட்கிழமைகள், பிரதோஷம், பௌர்ணமி. மேலும் இந்திரலிங்கத்தை சுற்றி 3 முறை பிரதட்சிணம் செய்தால் புண்ணியம் பெருகும் என நம்பப்படுகிறது. புராண கதை சாப விமோசனம். ஒரு காலத்தில் இந்திரன் ஒரு ரிஷியை அவமதித்து சாபம் பெற்றார்.